எப்பவுமே நீ என் மனசுல இல்லை. எனக்கு இந்த படம் தான் முக்கியம்.
வீட்டை விட்டு நம்ம தானே போகணும், இவ எதுக்கு போறா?
எங்க போறா?
ம்,
சரி, நீ நேசிக்கிற அந்த சினிமாவோட ஆதாரமே இந்த கேமரா தானே? இந்த கேமரா மேலயும் உன் தொழில் மேலயும் சத்தியம் பண்ணி சொல்லு, உன் மனசுல நான் இல்லைன்னு.
தெரியல, உண்மையை சொல்லு.
ஏன் ரீல் அமைதியா இருக்க?
இந்த பாரு ரீலு, அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
இப்ப சொல்லு கௌதம், உன் மனசுல நான் இருக்கேனா?
என் மனசுல நீ இருக்க.
மயங்கினேன் நான் மயங்கினேன், என் உள்ளத்தில் நீதானே. உருகினேன் நான் உருகினேன், என் உணர்விலும் நீதானே. ஏதும் அறியாமல் இருந்தேன், என்னை ஏதேதோ செய்தாய். பூவின் இதழாக மலர்ந்தேன், கொய்தாயே. மயங்கினேன் நான் மயங்கினேன், என் உள்ளத்தில் நீதானே.
லட்சுமி வாமா, நல்லா இருக்கேம்மா.
யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு இத்தனை வருஷமா ஒதுங்கி வாழ்ந்தனோ அவங்க முகத்தையே பார்க்க வச்சுட்டியேடா. கிளம்பு இங்க இருந்து.
லக்ஷ்மி, லக்ஷ்மி ஒரு நிமிஷம், என்ன மன்னிச்சிருமா.
நீங்க ஏன் ஆண்டி எங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்குறீங்க?
கௌதம், உங்க அம்மா அகல்யா அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சிப்பா. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல அவங்கள ரொம்ப காயப்படுத்திடுச்சு. அன்னைக்கு அவங்க வீட்டை விட்டு கோச்சிட்டு போனவங்க தான். நாங்க எவ்வளவோ தேடி பார்த்தோம், எங்களால உங்களை கண்டே பிடிக்க முடியல. உங்களை கண்டுபிடிக்க முடியாததுனால தங்கச்சி இல்லாத வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லி திருச்சி வீட்டை வித்துட்டு மதுரையில வந்து நாங்க செட்டில் ஆயிட்டோம்.
மதுரையில செட்டில் ஆயிட்டு சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன? எனக்கு சேர வேண்டிய சொத்தை கூட நான் கேட்டு வரல. ஏன் தெரியுமா? அப்படி வந்தா உங்க முகத்துல முழிக்கணுமேனுதான். தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க. நாங்க எங்கேயாவது போய் நிம்மதியா வாழ்ந்துக்கிறோம்.
ஒரு நிமிஷம்மா. இத்தனை வருஷமா இந்த அன்னை மூஞ்சில முழிக்க கூடாத அளவுக்கு அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்? சொல்லுமா, சொல்லு.
என்னம்மா பண்ற? எழுந்துரு. நீ ஏமா வந்து ஏன் கால்ல விழற?
வயசுல சின்ன பொண்ணுன்னா திடீர்னு உங்க கால்ல விழுந்ததுக்கே நீங்க பதறீங்களே. அப்போ என் கால்ல எங்க அம்மா கும்பிட்டு விழுந்தா எனக்கு எப்படி இருக்கும் அத்தை?
என்னம்மா சொல்ற?
கௌதம் எடுக்கிற படத்துல ஹீரோனா நடிக்க கேட்டு வந்தாங்க. பேசிட்டு போகும்போது அவங்க போனை மிஸ் பண்ணிட்டாங்க. அதை எடுத்து கொடுக்கும்போது வால்பேப்பர்ல உங்க போட்டோ பார்த்தேன். கௌதம் கிட்ட கேட்டேன், அப்பா அம்மான்னு சொன்னாரு. அப்பா அவரோட ரூம்குள்ள வச்சிருக்கிற உங்க போட்டோ பார்த்து பல தடவை அழுததை நான் பார்த்திருக்கேன். நான் அம்மா கிட்ட போய் மொபைல்ல உங்க போட்டோ பார்த்ததை சொன்னேன். அம்மா, அம்மா, என்ன படத்துல நடிக்க கேட்டு வந்தாங்களே, என்னம்மா பண்ணலாம்?
என்ன போடி, போய் வேலையை பாரு. வந்தாங்களாம் மூணு பேரு, உடனே நாங்க நடிக்க அனுப்பணுமா? போ.
அதுக்கு இல்லம்மா,
ஏய், நாலு நாள்ல உனக்கு நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்குல்ல?
நான் சொல்றத கேளுமா. டைரக்டர்னு சொன்ன பையன் யார் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்னடி?
இத்தனை வருஷமா நீங்க யார தேடிட்டு இருந்தீங்களோ அந்த அத்தையோட பையன் தாம்மா அவன்.
ஆ, என்னம்மா சொல்ற?
அவன் போனை மிஸ் பண்ணிட்டான். அதை எடுத்து கொடுக்கும்போது அதுல அத்தை மாமா போட்டோ பார்த்தேன். யாருன்னு கேட்டேன், அப்ப அப்பா அம்மான்னு சொன்னான். அவங்க போன் நம்பர் வாங்கிட்டேன். அது அப்பா கிட்ட கொடுத்தா அவங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிட்டு வந்துடலாம்.
ம் இல்லம்மா, நாம அவ்வளோ சீக்கிரத்துல அவங்கள கூட்டிட்டு வர முடியாதும்மா.
ஏம்மா உன் மேல அவ்வளவு கோவமா?
ஆமாம்மா, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். இந்த பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்துச்சு. கௌதம்னு பையனுக்கு பேரும் வச்சுட்டாங்க. ஆனா அன்னைக்கு நடந்த ஒரு சின்ன வாக்குவாதத்துல நான் பேசின ஒரு வார்த்தை அவங்கள ரொம்ப காயப்படுத்திருச்சுமா. நான் எவ்வளவோ மன்னிப்பு கூட கேட்டேன். ஆனா அவங்க மனசு மாறல, கோச்சிட்டு போயிட்டாங்கம்மா.
இப்ப என்னம்மா பண்ணலாம்?
ஒரு விஷயம் நடந்தா அவங்களால மறுத்தே பேச முடியாது.
என்னம்மா அது?
நீ உன் அத்தை பையனை கல்யாணம் கட்டிட்டீன்னா
விளையாடுறியாம்மா நீ? என்னால முடியாது.
இந்த குடும்பம் ஒண்ணு சேரணும்னா நீ அவனை கல்யாணம் பண்ணித்தாம்மா ஆகணும்.
சாரிம்மா.
அகல்யா,
என்னம்மா?
தயவு செஞ்சு அகல்யா.
அம்மா, என்னம்மா இப்படி பண்ற?
இல்லம்மா, இந்த ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்கு இதை விட்டா வேற நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காதும்மா.
இதுக்கு என் கால்ல.
<laughs>
அதுக்கப்புறம் நானும் எங்க அம்மாவும் பிளான் பண்ணபடி லெட்டரை எழுதிக்கிட்டு கௌதம போய் சந்திச்சேன். கௌதம் அதுக்கு ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இந்த படத்துல நான் நடிக்கிறேன், அப்ப ஒரு செகண்டாவது என் மேல காதல் வந்துச்சுன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் கண்டிஷன் போட்டேன். எனக்கு நடக்க போற நிச்சயதார்த்தத்தை அவங்க கிட்ட நிப்பாட்டணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா கௌதம் அதை செய்யல. அதனால எங்க அம்மாவே மயக்கம் போட்டு விழற மாதிரி நடிச்சு அந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல எல்லா சீன்லயும் நடிச்சு காட்டுற மாதிரி கௌதம் தாலி கட்டுறதையும் நடிச்சு காட்டினாரு. நான் அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தாலி கட்டின கௌதம் தான் என் புருஷன்னு அடம் பிடிச்சு தாலியை கழட்ட மாட்டேன்னு சொன்னேன். இந்த விஷயம் எங்க அப்பாக்கு கூட தெரியாது. எங்க அம்மா பேசினதுக்கான தண்டனையை நீங்க கொடுத்துட்டீங்க அத்தை. இனியும் நம்ம குடும்பம் ஒண்ணு சேராம போயிட்டா அதுக்கு நீங்க காரணம் ஆயிடுவீங்க.
சின்ன பிள்ளையில இருந்தே உனக்கு என்ன பிடிக்குமோ அதான் என் சந்தோஷம்னு உனக்கு நல்லா தெரியுமா. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த அண்ணனை பிரிஞ்சு போறதா உன் சந்தோஷம்னா தாராளமா நீ போயிட்டு வாமா. ஆனா ஒன்னே ஒண்ணுமா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த அண்ணனுக்கு ஒன்று ஆகும்போது அன்னைக்கு மட்டுமாவது இந்த அண்ணன் பக்கத்துல நீ இருக்கணுமா. எனக்கு அது போதும்மா, அது போதும்.
ப்ளீஸ் அத்தை, என்ன மருமகளை ஏத்துக்கங்க.
நீ அப்படி போனா ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்கல்ல. போ, என்ன பாக்குற?
என்ன மன்னிச்சுடுன்னு, ஏதோ கோவத்துல இப்படி பண்ணிட்டேன், இனிமே போக மாட்டேன்னு.
அட விடுமா, அழாதம்மா, சந்தோஷம்மா. வாங்க மாப்பிள்ள, சும்மா
இன்னும் எதுக்கு பார்த்துருக்கீங்க? ரெண்டு பேரும் வந்து காலில் விழுங்க. அட வந்து விழுங்கப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க,
நல்லா இருங்க, சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க.
எந்திரிங்க.
அத்தை அத்தை,
ம்.
ம்,
அப்போ இது எல்லாமே உங்கள் பிளான் தானே அத்தை?
பிரிஞ்ச குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கு இதை விட்டா எனக்கு வேற நல்ல வழி தெரியலப்பா. தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதப்பா.
நான் தப்பாகவே எடுக்கல அத்தை. நல்லா இருங்க, நான் கிளம்புறேன். நல்லா இருங்க. தள்ளுங்க சார், விடுங்க சார்.
ஹீரோ சார், தாலி கட்டுற சீன் இன்னும் எடுக்கல, வெயிட் பண்ணுங்க.
யாருக்கு? அதான் நீங்கள் கட்டிட்டீங்களே டேரக்டர் சார். அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்.
இருங்க. ஏன்?
அகல்யா எனக்கு வரப்போகிற மனைவி நினச்சி ஒவ்வொரு சீனும் ஃபீல் பண்ணி பண்ணேன்.
சரிங்க, பெண்ணாச்சு.
உங்கள் மனைவியோட நான் எப்படி சார்? சாரி, அது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ சொல்லணும், வேணாம்.
ப்ளீஸ் கொஞ்சம் நில்லுங்க.
ப்ளீஸ் என்னை விடுங்க, போங்க. டேய் வாங்கடா.
அண்ணே ஒரு நிமிஷம்.
என்னடா?
இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ரிஹர்சல் தானே?
ஏன்?
டேக்கில் நீ தானே தாலி கட்டணும்.
ம், அஞ்சு எண்ணுவேன், அதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும்.
இல்லைனா
நான் காலி பண்ணிக்கிறேன்டா.
பேங்க்கும் மணியனும் பார்க்க போயிருக்காங்க அத்தை. ஆமாம் அத்தை, ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன்.
சங்கர் என்ன சொன்னா பேங்க்கு?
எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், முடியவே முடியாதுன்றான்.
இப்போ என்ன பண்ணலாம்?
ஆமா, ரிமாண்ட் உங்க கூட தானே வந்தான், எங்க அவன்?
எடிட்டரை பார்த்து வரேன்னு போயிருக்கான்.
எவ்வளோ தடைகளை தாண்டி இந்த படத்தை எடுத்தோம். ஒரே ஒரு சாங் தான் பேலன்ஸ். அப்புறம் பத்து பதினஞ்சு க்ளோஸ்அப் ஷாட் தேவைப்படும், அவ்வளோதான். அதுக்குள்ள
என்னால தான் இவ்ளோ கஷ்டம்.
பிரிஞ்சு போன நம்ம குடும்பத்தையே ஒன்றும் சேர்த்தவனி. இவன் என்ன பண்ணுறான்? Super cutting blade, thanks.
டேய், எனக்கு எதுக்குடா thanks? இதெல்லாம் நம்ம ரிமாண்ட் ஐடியா தான்.
ரிமாண்டு, இந்த ஐடியா எப்படி உனக்கு வந்துச்சு? நானே யோசிக்கல.
ஏய், சங்கரை போய் பார்த்தோம், எவ்வளவோ சொல்லியும் முடியவே முடியாதுன்ட்டான். என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் எனக்கு ஐடியா வந்துச்சு. நீ நடிச்சு காட்டின எல்லா சீனையுமே மேக்கிங் ஆகுமேன்னு ஷூட் பண்ணியிருந்தேன்.
ஓ,
உடனே கட்டிங் பிளேட்டாக போனேன். சங்கரோட சாட்டப்புறம் தூக்கிட்டு உன் சாட்டப்புறம் இன்சர்ட் பண்ணேன். அவ்வளோதான், படம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
சூப்பர்ரா ரிமாண்டு.
இப்ப தாண்டா உருப்படியா ஒரு வேலை பார்த்துருக்க. அப்புறம் என்ன, ஹீரோ ஹீரோயின் நம்மகிட்ட இருக்கு. உடனே ஷூட்டிங் போய் மீதியை முடிச்சு படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? என்ன ஆ.
பண்ணிடுவோம்.
Come in.
Good morning sir.
வாங்க வாங்க.
Good morning sir.
Morning sir.
வணக்கம் முதலாளி. வணக்கம்.
என்ன ப்ரொடியூசர், சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன்
ம்.
நீங்கள் பண்ண உதவினால தான் சார் எங்களால் சினிமா எடுக்க முடிஞ்சது.
இன்னைக்கு சினிமாவில் எங்களையும் பத்து பேருக்கு தெரியும்னா அது உங்களால் தான் சார்.
உங்க உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டோம் சார்.
நீங்கள் சினிமாவில் ஜெயிச்சதுக்கு காரணம் உங்களோட தன்னம்பிக்கை, உழைப்பு, உங்களோட திறமை தான். இதில் நான் ஒன்றுமே பண்ணல.
முதலாளி. படம் நல்லா வந்திருக்கு, பெரிய தொகைக்கும் போயிருக்கு. உங்களால நானும் இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளர் ஆயிட்டேன். இந்தாங்க முதலாளி, நீங்க கொடுத்த முப்பது லட்சமும் அதுக்கான வட்டியும் தனித்தனி செக்கா கொண்டு வந்திருக்கேன்.
முருகா, எனக்கு இந்த பசங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு. நீ எத்தனை நாள் தான் இப்படியே சுற்றிட்டு இருப்ப, அதனால தான் உன்னை ப்ரொடியூசர் ஆகணும்னு நினச்சேன். இதை நான் சொன்னால் நீ ஒத்துக்க மாட்டேன். பொண்டாட்டி திட்டுவான், மாமியார் திட்டுவான்னு அவங்க மேலே பழிய போடுவேன். எல்லா மனுஷனுக்குமே ஒரு தன்மானம் உண்டு. அந்த தன்மானத்தை சீண்டி விட்டால் கோபம் வரும். அந்த கோபம் நல்ல முறையில் இருந்ததுன்னா அவனை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துரும், வெற்றி பெற வைக்கும். அதனால தான் உன்னை கோவப்பட வச்சேன். உங்களுக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்க வெற்றி எனக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி தான். இதே தன்னம்பிக்கையோடு உழைங்க, உச்சத்துக்கு போயிடுவீங்க.
Okay sir,
Okay sir.
All the best.
Thank you.
thank you sir.
Muruga.
முதலாளி.
எனக்கு அசல் மட்டும் போதும், வட்டியை நீயே வச்சுக்கோ. அடுத்த படத்தை சீக்கிரம் ஆரம்பி.
ரொம்ப நன்றிங்க முதலாளி.
<laughs> நல்லா இரு.
நாங்க இளைஞருங்க, நல்ல கலைஞருங்க, எடுக்க போறோமே சினிமா சினிமா தான். இளமை துடிப்பிருக்கு, நமக்கும் வாய்ப்பு இருக்கு, சிகரம் தொடுவோமே இனிமே இனிமேதான். காலம் கனிஞ்சதடா, கனவும் பழிச்சதடா, நாங்க எடுப்போமே சினிமா சினிமா தான். ஊரே பாராட்டும், உலகே சீராட்டும், எங்க எதிர்காலம் இனிமே இனிமேதான். அந்த காலம் இந்த காலம் எந்த காலம் வந்தாலும் உடனே காதல் வரும் சினிமா சினிமா தான். வாடி அடி வாடி அடி வாடி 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 வா. தட்டுப்பட்ட முறுக்கு எல்லாம் காதலுக்கு வாங்கி தந்து காதல வளர்த்த இடம் இந்த சினிமா தான். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாள்.